தாய்லாந்து மற்றும் மியான்மரில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஆயிரக்கணக்கான உயிர்களை பழிவாங்கி அந்த நாட்டையே சிதைத்துள்ளது. நிலநடுக்கத்தின் போது மருத்துவமனையின் ஆபரேஷன் தியேட்டரில் பதிவான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் தியேட்டரில் பெண் நோயாளி படுத்து கிடக்கின்றார். அந்த பெண் நோயாளிக்கு மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கின்றார். இடுப்பிற்கு கீழ் உள்ள பாகத்தை அறுத்து மருத்துவர் ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கும் போது சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அந்த மருத்துவமனையை தாக்கியுள்ளது. இதில் மருத்துவமனையின் ஆபரேஷன் தியேட்டர் இடிந்து விழும் அளவிற்கு பயங்கரமாக குலுங்குகின்றது. நிலநடுக்கத்தால் அந்த நோயாளிக்கு ஏறிக்கொண்டிருக்கும் குளுக்கோஸ் ஸ்ட்ரிப்ஸ் தானாக அங்கும் இங்குமாக ஆடுவதை சிசிடிவியில் காண முடிகின்றது. இடிந்து விழும் அளவிற்கு நிலநடுக்கத்தால் ஆபரேஷன் தியேட்டர் குலுங்கிக் கொண்டிருக்கின்றது. இருந்தபோதும் பயந்து ஓடாமல் அறுத்து கிடக்கும் நிலையில் பாதியில் விட்டுவிட்டு சென்றால் அந்த பெண்ணின் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடும் என அந்த ஆபத்தான நிலையிலும் அந்த மருத்துவர் தனது கடமையை தொடர்கின்றார். அறுவை சிகிச்சையை நிறுத்தாமல் மருத்துவர் தொடர்ந்து அந்த பெண்ணிற்கு சிகிச்சை அளிக்கின்றார். கட்டிடம் குலுங்குவதால் அந்த பெண் நோயாளி கீழே உருண்டு விழும் ஆபத்து ஏற்படுகின்றது. உருண்டு விழுந்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் நிலையில் இரண்டு செவிலியர்கள் அந்த ஆபத்தான நேரத்திலும் ஓடோடி வந்து அந்த நோயாளி கீழே விழுந்து விடாமல் இருக்க அவரை தாங்கி பிடித்துக் கொள்கின்றனர். மருத்துவர் தனது அறுவை சிகிச்சையை தொடர்கின்றார். மருத்துவரும் இரண்டு செவிலியர்களும் சேர்ந்து அறுவை சிகிச்சையை அந்த பெண்ணிற்கு வெற்றிகரமாக நிறைவு செய்து அந்த பெண்ணின் உயிரை காப்பாற்றியுள்ளனர். தங்களை காட்டிலும் ஒரு நோயாளியின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணம் மட்டுமே அந்த மருத்துவருக்கும் செவிலியருக்கும் அந்த நேரத்தில் பெரிதாக இருந்துள்ளது. தங்களது குடும்பம், பிள்ளைகள், மனைவி என வேறு எதை பற்றியும் அவர்கள் கவலைப்படவில்லை. இதனால்தான் மருத்துவர் மற்றும் மருத்துவத்தை மக்கள் புனிதமாக பார்க்கின்றார்கள்.